காஞ்சி சங்கர மடத்தில் ஆச்சாரியாரின் திருநட்சத்திரத்தினையொட்டி ஏராளமான பக்தர்கள் ஆசி பெற்றனர். காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் சங்கர மட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் திருநட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தினையொட்டி பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆசி பெற்றனர். இவர்கள் அனைவருக்கும் சங்கராச்சாரியார் ஆசி வழங்கி பிரசாதங்களையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மகாபெரிவா பிருந்தாவனத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதங்களும் அன்ன பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆச்சாரியாரின் அனுகிரகம் பெற்று சென்றனர். இவ்விழாவில் சங்கரமட மேலாளர் சுந்தரேச ஐயர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மகாபெரிவா அனுகிரக வேத பரம்பரா பாடம்.